கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைய வேத வசனமும் ஜெபமும் ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவது. என் அன்புக்குரியவர்களே, ஆனாலும் தகுதியானதும் ஒழுங்கானதுமான வகையில் ஒவ்வொன்றும் செய்யப்பட வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஆலோசனை, சகலமும் நல்லொழுக்கமாயும் எப்படி வேணாலும் செய்யலாம் என்பதை வேதம் போதிக்கவில்லை. இப்படித்தான் செய்ய வேண்டும், இந்த விதமாய் செய்ய வேண்டும், இப்படி போதிக்க வேண்டும், இப்படி புத்தி சொல்ல வேண்டும், அதிலே ஒரு நல்லொழுக்கம். இப்படி நீங்கள் எல்லா விஷயத்திலையுமே தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவனும் தரிசிப்பது இல்லை, சாந்த குணமுள்ளவர்களாய் இருங்கள் என்று எழுதுகிறார். தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப எல்லாமே நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் மற்றவர்கள் பார்ப்பதற்கு இடரலா இல்லாம இவங்க செஞ்சா கரெக்டா செய்வாங்க, இவங்க கரெக்டா பேசுவாங்க, அப்படிப்பட்ட ஒரு சாட்சி தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார் தேவனுடைய பிள்ளைகளே. அதனால நான் எப்படி வேணாலும் இருப்பேன், எந்த விதமா வேணாலும் இருப்பேன், என்னை யாரு கேட்பது என்று சொல்லி நாம் வாழ முடியாது. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவோடு ஒத்து போய் வாழுகிற ஒரு வாழ்க்கை. நம்முடைய முன்னோர்கள் தேவனுடைய பிள்ளைகளை, ஒருவேளை இதுக்கு முன்னாடி உள்ள ஜெனரேஷன் என்று சொன்னால் நம்முடைய பெற்றோர்கள் எப்படி தேவனை தொழுது கொண்டு அவரை நம்பி வந்திருப்பார்கள். இயேசுனிடத்துல இந்த தவறு இருக்கிறது என்று ஒருவராலும் சொல்ல முடியாது. அவர் ரொம்ப அழகா அற்புதமா ஜனங்களுக்கு வேண்டிய எல்லா விதமான காரியங்களையும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆலயத்துக்கு போகும்போது ஒரு ஒழுக்கம், ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு ஒழுக்கம், வேலைக்கு போகும்போது ஒரு ஒழுக்கம், கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒழுக்கம், பிள்ளைகளுக்குள்ள ஒரு ஒழுக்கம், சமுதாயத்துல ஒரு ஒழுக்கம். அப்படி இருக்கும் பொழுதுதான் தேவனுடைய ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். தேவனுடைய பிள்ளைகளே, எப்படி வேணாலும் வாழலாம், எப்படி வேணாலும் பேசலாம் என்பது நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையிலே, கிறிஸ்துவை பின்பற்றுகிற வாழ்க்கையிலே அது சரியா இருப்பது இல்லை. அதனாலதான் அவங்க எழுதுறாங்க, தகுதியானதும் ஒழுங்கானதுமான வகையில் ஒவ்வொன்றும் செய்யப்பட வேண்டும். எல்லாவற்றிலுமே ஒரு தகுதி இருக்கணும், எல்லாவற்றிலுமே தேவனுடைய பிள்ளைகளே. அப்போ இயேசு மகிமைப்படுவார், இயேசு சந்தோஷப்படுவார். ட்ரூ கிறிஸ்டியானிட்டி, இவங்க வந்து சரியா நடக்கிறாங்க, இவங்களுக்குள்ள தவறான பார்வை இல்லை, பொருள் ஆசை இல்லை, தன் இஷ்டப்படி வாழ வேண்டும் என்று விரும்ப மாட்டாங்க, இயேசுவின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்பார்கள் என்று சொல்லுவார்களாம். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படி எழுதுகிறார், சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கிடவது. இது எங்க சொன்னார்? சபைகளுக்கு சொல்லுகிறார். அப்ப சபை எப்பவுமே நல்லொழுக்கமாய் இருக்க வேண்டும், விசுவாசிகளாகிய நாம் சாட்சியா இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்துல நீங்க கிரமமாயும் சரியாவும் செய்யும் போது தேவ ராஜ்யம் சந்தோஷப்படும், தேவன் சந்தோஷப்படுவார். ஜெபிப்போமா?
பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல வருகிறோம். இந்த நேரத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். நாங்கள் செய்யற ஒவ்வொன்றிலும் உம்முடைய கரம் இறங்கும்படி செபிக்கிறோம். சகலமும் நல்லொழுக்கமும் கிரமமாய் செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். எங்க அறிவும் சிந்தனையும் குறைவுள்ளது. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.